Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது Finder Project 1 என்கிற சஸ்பென்ஸ் த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவும் ஹீரோனியும் ஒரு பிரைவேட் டிடெக்டிவாக இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு கேஸ் வருது. அது என்ன கேஸ்னா, சார்லியும் சென்ட்ராயனும் அவங்களோட பண கஷ்டத்துக்காக செய்யாத ஒரு கொலையை ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போறாங்க. இவங்க ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணமும் கிடைக்கல. இவங்களை 6 மாசத்துல ஜெயில இருந்து வெளியே கொண்டு வந்துருவேன்னு சொன்னவரும் இவங்கள வெளியே எடுக்கல. அதனால சார்லி மற்றும் சென்ட்ராயனுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்படுது. இதுக்கிடையில சார்லியோட மனைவியும் இறந்து போயிருந்தாங்க. இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஹீரோவும் ஹீரோனியும் களை இறங்குறாங்க. இவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது தெரிய வந்த உண்மை என்ன, உண்மையிலேயே அந்த கொலையை பண்ணது யாரு, இந்த கேஸ்ல இருந்து சார்லி தப்பிச்சாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை வினோத் ராஜேந்திரன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சார்லி, சென்ட்ராயன், நிழல்கள் ரவி, வினோத் ராஜேந்திரன், தரணி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி சஸ்பென்ஸ் த்ரில்லர் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. சார்லி அட்டாசமா நடிச்சிருக்காரு. சென்ட்ராயனும் செம சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல பிரைவேட் டிடெக்டிவோட நோக்கம் என்ன அப்படிங்கறத சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. படத்துல உண்மையிலேயே அந்த கவுன்சிலர் கொன்னது யாரு அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனோட படத்தை கொண்டு போனது படத்துக்கு ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருக்கு. சார்லி எதுக்காக செய்யாத கொலப்பலியே ஏத்துக்கிட்டாரு, அவருக்கு எதுக்காக அதிக பணம் தேவைப்படுது, அவரோட ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கறத படத்துல காட்டின விதம் எமோஷனலா இருக்கு. படத்துல நடந்த ஒரு கொலைய 2-3 ஆங்கிள் காட்டியிருக்காங்க, அதுவும் சூப்பரா இருக்கு. படத்தோட பிஜிஎம் படத்துக்கு சப்போர்ட்டா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல யாரு அந்த கொலையை பண்ணது அப்படிங்கிற சஸ்பென்ஸ பரபரப்பா கொண்டு போனாலும் அந்த கொலைகாரன் யாருன்னு ரிவீல் ஆகும்போது அந்த சீன் அந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா இல்ல. படத்துல ட்விஸ்ட் சஸ்பென்ஸ்ங்கிற பேர்ல நம்மள நல்லா குழப்பி வச்சிருக்காங்க. படத்துல தேவையில்லாம சில சீன்ஸை வச்சு படத்தோட டியூரேஷனை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. குறிப்பா சொன்னா படத்துல ஒரு சாமியார் போர்ஷன் வரும், அதெல்லாம் கண்டிப்பா படத்துக்கு தேவையே இல்ல. படத்தோட செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் வரைக்கும் படம் ரொம்ப விறுவிறுப்பா போச்சு. பட் ஒரு கட்டத்துக்கு மேல சட்டு புட்டுன்னு கொலைகாரன் யாருன்னு சொல்லிப்புட்டு படத்தை முடிங்கப்பா அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு இந்த படம் நம்மளோட பொறுமையை ரொம்பவே சோதிச்சுட்டு மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.